மிக்க மகிழ்ச்சி. நான் இன்று இரண்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். நொய்யல் ஆற்று நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். ஆனா அதே மாதிரி பொள்ளாச்சியில ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். தமிழகத்திற்கு வருவது எப்பவுமே எனக்கு விருப்பம் உடையது, அதனால் வந்திருக்கிறேன். நொய்யல் ஆற்றை பற்றி தான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதுல நொய்யல் ஆற்றுல தண்ணியே இல்லை அப்படின்றது மட்டும் இல்லாம கழிவுகள் எல்லாம் கலக்கப்படுகிறது என்ற ஒரு செய்தியும் அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு மாலை போய் பார்க்க போகிறேன். ஆக எல்லா நீர்நிலைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு தமிழக அரசு முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்த உடனேயே பெங்களூரு இஸ்ரோ நிலையத்திற்கு சென்று சந்திராயன் வெற்றி பெற்றதற்கு அவர்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து, வந்த அசதி கூட கொஞ்சம் கூட அவர் அதை உணராமல் உடனே வந்து அவர்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து அந்த ஊக்கம்தான் சந்திராயன் மூன்று வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லா மாநில எல்லா தொழில்நுட்ப இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் நம் தமிழகத்திற்கு எப்படி பங்கு இருந்ததோ அதே போல் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள தொழில்நுட்ப வல்லுநர்கள் தொழில்நுட்பம் அதற்கு உதவி செய்திருக்கிறது. அதனால் நாம் எல்லாம் இன்று ஒரு இந்தியாவின் மிகப்பெரிய பெருமையை நாம் அடைந்திருக்கிறோம். அதற்கு பாரத பிரதமரின் ஊக்கம் மிக காரணம். இதை ஏன் சொல்றேன்னா, தடுப்பூசி இப்படித்தான் ஆரம்ப நிலையில் இருக்கும் பொழுது ஹைதராபாத் வந்தார். வந்து அந்த பிபிஐ போட்டுக்கொண்டு எல்லா விஞ்ஞானிகளையும் சென்று பார்த்து அவர்களை ஊக்கப்படுத்தியதுனாலதான் தடுப்பூசி விரைவுபடுத்தப்பட்டது. அதே மாதிரி சந்திராயன் இரண்டில் இருந்து கூட இன்று கூட தகவல்கள் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆக யார் என்ன விமர்சனம் வைத்தாலும் இன்று உலக நாடுகள் வியக்கும் அளவிற்கு தென் துருவத்திற்கு சென்ற முதல் நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றிருக்கிறது. இது நாம் அனைவருமே விஞ்ஞானிகளுக்கும் ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் எல்லோருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு அதற்கு ஆஹ் உழைத்த மக்கள் எத்தனை பேருக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஊக்கப்படுத்திய நமது பாரத பிரதமருக்கும் நாம் நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்னும் ஆஹ் பல முன்னேற்றங்களை ஆஹ் பல சாதனைகளை இந்தியா செய்ய இருக்கிறது என்பதுதான்.
தமிழகத்துல தொடர்ந்து ஆளுநர் மற்றும் கவர்னர் அந்த எதிர்ப்பு வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. ஆளுநர் வந்து வெறும் கோப்பு தான் அப்படின்னு சொல்லி அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி சொன்ன அளவுக்கு இருக்கு ஒரு கமெண்ட்.
இல்லை, நான் ஆளாளுக்கு ஆளுநர், தமிழக ஆளுநர் இல்லை, ஆளுநர் என்றாலே அந்த பதவியை வந்து ஆஹ் ரொம்ப துச்சமா பேசுறத நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் அதுலயும் அந்த டிவி விவாதத்தில் வருகின்ற சில பேர் கூட ஆஹ் அன்னைக்கு கூட நான் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது மிக தரக்குறைவான ஒரு வார்த்தையை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒருவர் பயன்படுத்தினார். அதே மாதிரி மற்றவங்க செலவுல தானே நீ இருக்கீங்க, ஆஹ் இன்னைக்கு வந்து ஆளுநரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் ஆஹ் வேண்டும் என்றே அவர்கள் இப்படி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் அந்த நிலைக்கு நீங்கள் ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும். இன்னொன்று, இந்த சண்டையை முடித்து வைப்பதற்கு என்ன முயற்சி என்று பார்க்க வேண்டும். முதலமைச்சர், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்றி அறுபத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்கிறது என்றால், என்ன பிரச்சனை இருந்தாலும் முதலமைச்சர் ஆளுநரை சந்தித்து அதற்கான விவாதங்களை நடத்தி அதற்கு ஒரு முடிவு கொண்டு வரலாம் என்று இருக்கிறது. ஆக இந்த நூற்றி அறுபத்தி ஏழாவது பிரிவை எங்கே பயன்படுத்துகிறீர்கள் நீங்கள்? ஆக பேசவே மாட்டோம், நாங்க எல்லாத்துலயும் சண்டை போடுவோம், ஆளுநரை விமர்சனம் செய்து கொண்டேதான் இருப்போம் அப்படின்னு அந்த தரக்குறைவான விமர்சனங்களை செய்வதை நான் ஒத்துக்கொள்ள முடியாது. இந்த மனத்தாங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வாருங்கள். முதலமைச்சர் என்ன முயற்சி செய்திருக்கிறார்? விமர்சனம் செய்வதைத்தான் தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறாரே தவிர ஆளுநர் எதனால் இதை பற்றி நடவடிக்கைகள் இருக்கிறது என்று போய் பார்த்து அளவலாவி அது அதற்காகத்தான் நூத்தி அறுபத்தி ஏழாவது பிரிவு இருக்கிறது. நூத்தி அறுபத்தி ஏழாவது பிரிவை இவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். அதனால் முரசொலியின் பிரிவு தான் பயன்படுத்தப்படும். அதனால இன்னைக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை கொண்டு வர வேண்டும். இதனால் பாதிக்கப்படுவார்கள். நான் குறிப்பா பத்திரிகையில படித்தேன், தெலுங்கானால இருக்கும்போது பார்த்தேன், ஆஹ் பாரதியார் பல்கலைக்கழகத்துல வந்து கல்வித்துறை அமைச்சரும் பேசல, ஆளுநரும் பேசல. மாணவர்களுக்கு எதை நாம் சொல்கிறோம்? மாணவர்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் தோழமையோடு தான் எல்லோரும் பழகுவார்கள் என்ற கருத்தை நாம் சொல்லணுமா? மாணவர்கள் முன்னாலேயே சண்டை தான் போட வேண்டும் என்பது சரியான கருத்து இல்லை. அதனால ஒரு நல்ல முடிவுக்கு வருங்கள் என்பதுதான் எனது கருத்து.
நீங்க என்ன சொல்றீங்க மேடம் இந்த விஷயத்தை?
இல்ல, நான் முதலமைச்சரும் ஆளுநரும் உட்கார்ந்து பேசணும்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் முதலில் ஆளுநர் மீது விமர்சனம் செய்யாதீர்கள் என்று தனது கட்சிக்கு முதலமைச்சர் கட்டளையிட வேண்டும். அவர்தான் இப்போ அவர் சொல்லாம எப்படி செய்வாங்க? அதனால சும்மா ஒருத்தரை வந்து விமர்சனம் செய்து கொண்டே இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவரின் நிலை எப்படி? உங்களுக்கு வேணா முடிவுகள், ஏன்னா எல்லாரும் உங்களுக்கு வேண்டிய முடிவுகள் தான் இருக்கணும்னு இல்லை. தமிழகத்துல ஒரு கெட்ட பழக்கம் என்ன இருக்குன்னா, மாற்று கருத்து சொன்னோம்னா அதை வறுத்தெடுக்கணும், இல்லைன்னா அவங்கள விட்டே வைக்க கூடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே மாதிரி இந்த கருப்பு கொடி காண்பிப்பதும் நல்ல பழக்கம் இல்லை. கருத்தால் மோதுங்கள், என் கருத்து இதுல வந்து கருத்தால் மோதுங்கள், கருப்பு கொடியால் மோதாதீர்கள், இதுதான் எனது கருத்து. அதனால கொஞ்சம் ஒரு சுமூகமா என்ன சரித்திரத்தை தமிழகம் எழுத போடுது போகிறது, என்ன சரித்திரத்தை உலகிற்கு சொல்ல போகிறோம்? ஆளுநரும் முதலமைச்சரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, முதலமைச்சர் சார்ந்தவர்கள் ஆளுநரை தினம் தினம் ஒரு விமர்சனம் செய்து கொண்டிருப்பாங்க. ஆக விமர்சனம் செய்வதற்கு பதிலாக விமர்சையாக இந்த உறவை மேம்படுத்துங்கள் என்பது எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது.
எக்ஸாம் பத்தி சொல்லுங்க மேடம். நீட் ஆட்சி.
நீட் எக்ஸாம் நான் வந்து முதலிலிருந்தே நீட்டை ஆதரிப்பவள். இன்று எல்லா மாநிலங்களும் நீட்டை ஆதரிக்கிறார்கள். தெலுங்கானாலே நீட்டை வந்து ஆதரிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அங்க உள்ள நிர்வாகிகள் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீட் வந்ததற்கு பின்பு பல பேருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். தமிழகத்தில் இது அனாவசியமாக அரசியலாக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா நீட்டிற்கு எதிராக பேசுவது மாணவர்களுக்கு செய்யும் துரோகம் என்றே நான் சொல்லுவேன். ஆக என்ன, நீங்க ஒரு முடிவை எடுத்து விட்டு அதுதான் சரி என்று பிடித்துக் கொண்டிருப்பது சரியல்ல. இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. நான் அன்னைக்கு தம்பி கார்த்திக் சிதம்பரத்தோட பேட்டி பார்த்தேன். அவர் நீட்டுக்கு முழு ஆதரவா இருக்காரு. ஏன்னா அவங்க அம்மா தான் நீட்டையும் போராடி நீதிமன்றத்துல வாங்கி கொடுத்தாங்க. அதனால உங்க கட்சியிலே வந்து கருத்து வேறுபாடு இருக்குன்ற நான் சொல்லலை. ஏன்னா மாணவர்கள் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் நீட்ல இப்ப திருப்பதியில ஒருத்தர் பதிமூன்று ஆண்டுகளாக விவசாயம் செய்துவிட்டு இப்ப நீட் எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்பு அவர் வந்து மருத்துவராக போறாரு, திருப்பதி மெடிக்கல் காலேஜ்ல சேர போறாரு. ஆக இதை போல வெற்றி கதைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், வெற்றி கதைகளை எடுத்து சொல்லாதீர்கள். என்ன கேட்டா மறுபடியும் மறுபடியும் இந்த தற்கொலை செய்து தற்கொலை செய்வது மிக மிக தவறு. நான் ஏற்கனவே சொன்ன, உயிரை காக்கும் ஒரு தொழில் படிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் உயிரை போக்குவது எப்படி சரியா இருக்கும்? ஆனா உயிரை போக்குவதை இவர் கொண்டாடுகிறார்கள் என்பதுதான் மிக மிக கவலையானது, மிக கவலையானது. ஆக அவர்களை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் திண்டாட்டத்தோடு இருக்கிற குடும்பத்துக்கு போய் இவங்க இவங்க ஊக்கப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களை காயப்படுத்தி அங்க ஒரு டிராமா போட்டு, ஆஹ் அதாவது அங்கே வந்து மேடையில் இருந்து அழுது புரண்டு இதெல்லாம் சரியில்லை. அதனால ஒரு ஆக்கப்பூர்வமான நிலைக்கு வாங்க. தமிழகத்தில் கல்வி நிலை, இந்தியாவில ஒரு கல்வி நிலை கொண்டு வந்திருக்காங்க, தமிழகத்துல அது தனியா என்ன கொண்டு வரீங்க? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தெலுங்கானா பேப்பர்ல வேற அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்குது, இந்தியாவிலேயே எங்கும் இல்லாமல் காலை சிற்றுண்டியை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார் என்று. புதிய கல்விக் கொள்கையில் அது இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கையில் முதல் கருத்தாக எஜுகேஷன் வித் நியூட்ரிஷன். ஆக புதிய கல்விக் கொள்கையை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனா புதிய கல்விக் கொள்கையை பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா எடுத்து பிட்டடிப்போம்னா என்ன அர்த்தம்? ஆக நீங்க எதுல இருந்து பிட்டடிக்கிறீங்க? தேசிய கல்விக் கொள்கையில இருந்து பிட்டடிச்சு மாநில கல்விக் கொள்கையை கொண்டு வர்றீங்க. ஆக இன்னொன்று, மாநில கல்விக் கொள்கை இங்க மாநில பட்டியல்ல சேர்க்கணும்னு இவ்வளவு வருஷம் ஆட்சியில இருந்தீங்களப்பா, எத்தனை வருஷம்? ஏறக்குறைய பதினெட்டு வருஷம் நேரடியாகவும் முப்பது வருஷம் மறைமுகமாகவும் மத்தியில ஆட்சியில இருந்தீங்க. கல்வி பட்டியலை எப்போ போச்சு? கல்வி இங்க இருந்து மேல போச்சு, ஏன் கொண்டு வரல? கச்சத்தீவிலிருந்து கல்வியில இருந்து எல்லாத்தையும் தார வார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் கொண்டு வரேன் நான் கொண்டு வரேன்னா யாரு நம்புவா? அதனால அரசியல் செய்ய வேண்டாம். இன்னொன்று, நான் இன்னைக்கு இன்னொன்னு படித்தேன், முரசொலியில மரியாதைக்குரிய யோகி ஆதித்யநாதை புடிச்சு இழுத்துருக்காங்க. முதல்ல உங்க மாநிலம் நல்லா இருக்கான்னு பாருங்கப்பா. மாணவர்கள் மத்தியில் ஜாதி கலவரம் வருகிறது. இது என்னைக்கு நடந்தது? ஆஹ் வேங்கை வயலை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இன்று யோகி ஏன் யோகி ஆதித்யநாத் மேல இன்னைக்கு தலையங்கம் வருகிறது? ரஜினிகாந்த் அவரோட காலில் விழுந்துட்டார். அவர் வந்து சன்னியாசின்னு சொல்லிட்டாரு, யோகின்னு சொல்லிட்டாரு. யோகி இல்ல அப்படின்னு ஒரு விவாதம். ஆஹ் உத்தரப்பிரதேச எப்படி எந்தெந்த நிலையில இருக்குன்றது விவாதம். உத்தரப்பிரதேசம் ரவுடிகள் சாம்ராஜ்யமாக இருந்ததை அமைதி பூங்காக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழகம் எப்படி ராஜ்யமா போயிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆக முதல்ல நம்ம மாநிலத்தை பார்ப்போம். ரஜினி காலில் விழுந்துட்டாருன்றத உடனே யோகி வந்து என்னொன்னு யோகி வந்து மோடிக்கு போட்டி அப்படின்னா, அந்த கட்சியை பத்தி தெரியும், நான் இருந்த கட்சி தான். ஜனநாயக முறைப்படி யார் வர வேண்டுமோ மோடிஜி அவர்கள் நிச்சயமாக அவர் அடுத்த வாட்டி பிரதமராக வருவார். அந்த இயக்கத்துல எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நேரடி அரசியல் நாங்க ஈடுபடவில்லை என்றால் என்ன நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்துக்கணும். நிலவு வரைக்கும் நம்ம போயாச்சு.
ஆக நல்லது நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எதையாவது ஒன்றை பிடித்து இழுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து.
சந்திராயன் த்ரீ விக்ரம் லேண்டர் வந்து லேண்ட் ஆன உடனே பிரகாஷ் ராஜ் ஒரு கார்ட்டூன் போட்டார்.
இல்லை, அதாவது நீங்க அரெஸ்ட் பண்ணணும்னா கருப்பு கொடி காட்டுனவங்களை அரெஸ்ட் பண்ணாங்களா? பண்ணாங்களா? பண்ணலையா? பண்ணல பண்ணல பண்ணாங்களா? பண்ணி ரெண்டையும் பண்ணிட்டு விட்டாங்களா? நான் படிச்சேன், ஏதோ படிச்சேன். என்னன்னா கருப்பு கொடி காட்டுவதற்கு அனுமதி இருக்கிறது, வரவேற்பதற்கு அனுமதி இல்லை என்று நான் ஒரு அது உண்மையா என்னன்னு தெரியாது, நான் பத்திரிகையில படிச்சேன். அதனால வரவேற்பு என்பது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச், கருப்பு கொடி என்பது நெகட்டிவ் அப்ரோச். அப்படின்னா நெகட்டிவ் அப்ரோச்சுக்கெல்லாம் தமிழகத்துல அங்கீகாரம் இருக்கிறதா என்ற கேள்விதான் நம் மனதில் எழுகிறது.
மேடம், இந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல ஸ்மெல்லு தாங்க முடியல. ஏர்போர்ட் அத்தாரிட்டி இங்கே தான் பயங்கர ட்ரைனேஜ் ப்ராப்ளம், யார் வந்தாலும் நிற்கவே முடியறதில்லை.
எங்க
ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஏதாவது கம்ப்ளைண்ட்.
சரி நான் சொல்றேன்ப்பா, நீங்க சொன்ன உங்க கருத்தா நான் சொல்றேன்.
வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்க.
எது
கவர்னர் கவர்மெண்ட் வந்து ஒரு தீர்மானம் போட்டு கொடுக்குற போது அதன் மேல எதிர்காலம்.
கவர்னர் எல்லாம் ரப்பர் ஸ்டாம்ப் இல்லப்பா, போட்ட உடனே படால்னு சாப்பா போட்டு எப்ப ஃபைல் வரும்னு பாத்துக்கிட்டு இருந்துட்டு சாப்பா போட்டு கையெழுத்து போடுறதுக்கு கவர்னர் சொன்ன ரப்பர் ஸ்டாம்ப் இல்ல. ஒரு கவர்னர் ஒரு பில்லை வைத்திருக்கிறார் என்றால் அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும், சரியா?
நன்றி.
நன்றி.